அனைவருக்கும் வணக்கம். இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு ஆறாம் பருவம் இக்கால மொழியியல் உருபன்களின் வகைகள். உருபன்களின் வகைகள் எட்டு வகைப்படும். கட்டுருபன், கட்டிலா உருபன், தொடர் உருபன், தொடரா உருபன், கட்டாய உருபன், கட்டாயமில்லா உருபன், சேர்க்கை உருபன், குறைப்பு உருபன், இரட்டைக் கிளவி, நிறைவு செய்யும் உருபன், நிறைவு செய்யா உருபன், மையக்கரு உருபன், மையக்கரு அல்லா உருபன். கட்டுருபன். இதன் வருகை பிற உருபன்களால் கட்டுப்படுத்தப்படுகின்றன. சான்று: படித்தான், வந்தேன், படிக்கிறான், செய்யாமல், ஓடிய குதிரை. கட்டிலா உருபன். பிற உருபன்களின் துணையின்றி தனித்து வழங்கி வருவன. சான்று: நட, வா, போ, செல், மரம், செடி, பூ போன்றவை கட்டிலா உருபன்களாகும். தொடர் உருபன். ஒரு குறிப்பிட்ட உருபனில் இடம்பெறும் கூறுகள் சிதைவுபடாமல் ஒரு சேர வந்து வழங்கும் நிலையில் அது தொடர் உருபன்களாகின்றன. சான்று: அவன் ஓடினான், அது மரம், அடித்தாள், வந்து, படிப்போம். தொடரா உருபன். ஒரு குறிப்பிட்ட உருபனில் இடம்பெறும் கூறுகள் இடைவெளி விட்டு இரண்டு மூன்று பிரிவாக அமையுமானால் அது தொடரா உருபன் எனப்படுகிறது. சான்று: ராமனும் கண்ணனும், சீதாவோ ராமனோ. கட்டாய உருபன். ஒரு குறிப்பிட்ட உருபனில் அமையும் கட்டாயமாக அமைய வேண்டிய உருபன் கட்டாய உருபன் எனப்படுகிறது. சான்று: படித்தேன், செய்தோம். கட்டாயமில்லா உருபன். ஒரு உருபனியல் அமையும் இத்தகைய உருபன்கள் வந்தமைந்தாலும் வந்து அமையாவிட்டாலும் பொருள் மாறுபாடு ஏதும் தோன்றுவதில்லை. எனவே இதனை கட்டாயமில்லா உருபன் என்கிறோம். சான்று: நான் மரம் வெட்டினேன், நான் மரத்தை வெட்டினேன். அது எனது புத்தகம், அது என்னுடைய புத்தகம். சேர்க்கை உருபன். மொழியில் வழங்கி வருகின்ற ஒட்டுகள் அனைத்தும் சேர்க்கை உருபன்களே. அடிச்சொல்லுக்கு முன்னரோ பின்னரோ அல்லது அடிச்சொல்லிலேயோ இவை சேர்க்கப்படுகின்றன. சான்று: நீதி, அநீதி. வாழ் பிளஸ் கை வாழ்க்கை. குறைப்பு உருபன். சில மொழிகளின் அடிச்சொல்லில் உள்ள சில ஒலியன்கள் குறைக்கப்படுவதன் மூலமும் பொருள் வேறுபாடு கொண்ட புதிய உருபன்கள் உருவாக்கப்படலாம். தமிழில் இக்குறைப்பு உருபன்கள் அருகியே காணப்படுகின்றன. பிரெஞ்சு மொழியில் பெண்பால் வடிவம் எம்ஓவிஇ இசட். இதில் இசட் எடுத்துட்டோம் அப்படின்னா ஆண்பால் வடிவம் எம்ஓவிஇ.
இரட்டைக் கிளவி. ஒரு குறிப்பிட்ட ஒலியன் இரட்டித்து ஒரு குறிப்பிட்ட பொருளை வெளிப்படுத்துமாயின் அது இரட்டைக் கிளவி எனப்படும். இவ்வாறு இரட்டித்து வரும் உருபனின் ஒரு பகுதியை அதிலிருந்து பிரித்தால் அவ்வடிவம் பொருளற்றதாகிவிடுகிறது. சான்று சலசல. இதில் சல என்ற வார்த்தையை பிரித்தால் பொருள் இல்லை. சலசல என்று சேர்ந்து வந்தால் அது பொருள் தருகிறது. அதேபோல் பல பல, பல என்று தனியாக பிரித்தால் பொருள் தராது. பல பல என்று தொடர்ந்து வரும்போது அது பொருள் தருகிறது. நிறைவு செய்யும் உருபன். ஓர் உருபனில் அமையும் சில உருபன்கள் நிறைவு செய்யும் உருபன்களாக அமைகின்றன. சான்று ஆன் ஆர், வந்தான், வந்தார், அது நடந்தது.
நிறைவு செய்யா உருபன். ஓர் உருபனியல் அமைப்பில் இத், இந்த், ஆ போன்ற உருபன்கள் நிறைவு செய்யா உருபன்களாகின்றன. சான்று வா பிளஸ் இந்த் இத் வந்த், செய் பிளஸ் ஆ செய்யா. இவற்றின் அமைப்பு முழுமையாகாமலும் பொருள் முழுமையாக வெளிப்படாமலும் இருக்கக் காண்கிறோம். இதுவே நிறைவு செய்யா உருபன்களாகும்.
மையக்கரு உருபன். உருபனியல் அமையும் ஓர் உருபன் மையக்கருவாக அமைந்திருக்கும். சான்று ஒன்று. ஓர் உருபனியல் அமையும் வேர்ச்சொல் அடிச்சொல் மையக்கருத்தாக அமையும். சான்றாக படித்தான். இதில் படி என்பது மையக்கருத்து உருபன். மையக்கரு அல்லா உருபன் ஒட்டுக்கள் அனைத்தும் மையக்கரு அல்லா உருபன்களாக இருக்கும். சான்று படித்தான். இதில் இத், இத், உ என்பவை ஒட்டுகள், அதாவது மையக்கரு அல்லா உருபன்கள். நன்றி.